கொடுத்தனா இல்லையா?
கொடுத்துட்டீங்க.
அப்புறம் நான் எப்படி செய்ய மாட்டேன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம்?
செய்ய மாட்டேன்னு சொல்லுங்க. அவங்க டிரான்ஸ்ஃபர் போயிட்டாங்க. அதே மாதிரி நீங்க போக மாட்டீங்க. என்ன உத்தரவாதம்? 10 நாள் ரைட்டுங்க.
எப்படிங்க நான் இப்போதாங்க ஜாயின் பண்ணேன். உடனே போக சொல்றீங்களா?
உங்களை போக சொல்லல,
இப்போ அளக்கிறது கூப்பிட்டாரா இல்லையா?
அப்படிதான் விருப்பம்னா சொல்லுங்க, போயிடுறேன்.
அதே மாதிரி இப்போ அளக்கு சொல்லிருங்க.
விருப்பம் இல்லை எனக்கு உங்களை போக வைப்பாங்க.
அளக்கிறது கூப்பிட்டாரா இல்லையா? இப்போ அவர் தானே அளக்கிறது தானே கூப்பிட்டாரு, அளந்து கொடுத்துருங்க.
அளந்து கொடுத்துருங்க. இல்லைன்னா கொஸ்டின் எடுத்து கூட ஆடியோ வர சொல்லுங்க.
நீங்க தானே சொன்னீங்க.
ஆடியோ வர சொல்லுங்க. இன்னொரு
ஆடியோலாம் வர சொல்ல முடியாது. நான் டேட்டு வாங்கி தரேன்.
நீங்க டேட்டில் வர சொல்லுங்க. நீங்க எனக்கு வேணாங்க, வர சொல்லுங்க.
டேட்டு நான் வாங்கி தரேங்க. அது ஃபைலே இப்போ கிடையாது. அந்த ஃபைல் இப்போ கிடையாது.
எது அந்த ஃபைல் இல்லைனோ
அந்த ஃபைல் இப்போ கிடையாது. நீங்கள் வந்த ஃபைலுக்கு நான் அதாவது நோட்டீஸ் கொடுத்தது வேற, நோட்டீஸ் கொடுத்தா ரிட் பெட்டிஷன் வேற.
அப்ப வந்த ஃபைலுக்கு அளந்து கொடுங்க, அளந்து கொடுங்க. சரி, எனக்கு அளந்து கொடுங்க, எனக்கு அளந்து கொடுங்க.
எனக்கு ஒரு 10 நாள் டைம் வேணுங்க. 10 நாள் டைம் வேணும் எனக்கு.
10 நாள் டைம் எனக்கு இல்லை.
நான் பண்ணி தரேன். 10 நாள் முடிச்சுட்டு ஜிபி ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் பண்ணி தரேன்.
பாருங்க, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத இருக்குது. நான் உடம்பு சரியில்லாம இருக்கிறேன். நான் இருப்பேனா இல்லையா தெரியாது.
நானும் உடம்பு சரியில்லாம தான் இருக்கேன்.
எனக்கு பண்ணி கொடுங்க, அவ்வளோ.
நானும் உடம்பு சரியில்லாம தான் இருக்கேன். என்ன பண்ணலாம்?
சார் அரசு புறம்போக்கு என்ன ஒரு சார்
அப்புறம் என்னத்துக்கு வர சொன்னீங்களா? எனக்கு அளந்து கொடுங்க.
10 நாள் டைம் வேணுங்க எனக்கு.
10 நாள்ல டைம் தர முடியாது. அளந்து கொடுங்க.
நான் ஜிபி ஒப்பீனியன் வாங்கிட்டு தான் பண்ண முடியும்.
ஜிபி ஓப்பன் நீங்க கவுண்டர் ஃபைல் பண்ணாத எப்படி ஆர்டர் போடுவார் ஜட்ஜி?
எதுங்க?
கவுண்டர் ஃபைல் பண்ணாம எப்படி ஜட்ஜி போடுவாரு?
நீங்க சம்மந்தப்பட்ட யார் யார் என்க்ரோச்சரோ சேர்த்தி போட்டுக்கணும். நீங்க தாசில்தார் இன்ஸ்பெக்டரும் சேர்த்தி போட்டு விட்டுருக்கீங்க.
என்க்ரோச்சர் ஆல்ரெடி ஏங்க கவர்மெண்ட் லேண்ட என்க்ரோச்சர் நான் எப்படி போட முடியும்? நான் கவர்மெண்ட் தான் போட முடியும்.
ஆமா, இதுவரையிலும் இந்த மாதிரி ரிட் பெட்டிஷனே பார்த்தது இல்லையா?
எந்த ஐயா அங்க தரிசு நிற்கும் போது எப்படி போடுவீங்க?
என்க்ரோச்சர் சேர்த்தி தான் வந்து ரெஸ்பாண்டா போடுவாங்க. நீங்க போட்டது தப்பு.
எப்படி போட்டது தப்பு? நீங்க போட்ட தப்புன்னு ஆர்டர் நீங்க தப்பான்னு போட
எது
என்க்ரோச்சர் சேர்த்ததுனால தான் அவங்கள அப்புறப்படுத்த சொல்லி ஆர்டர் போட்டுருக்காங்க.
வேண்டியதுல. இதான் பாருங்க, ஆர்டர் இருக்குதுல்ல, பேர் நேம் மென்ஷன் பண்ணிருக்காங்களா? கலெக்டர் தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்புறம் எப்படி சார்?
இந்த ஃபைலுக்கு நான் நடவடிக்கை இப்போ எடுக்க முடியாது.
இல்ல சார், நீங்க அளந்து விட்டு போங்க சார்.
சரியா?
இதை வச்சு தான் ஆர்டிஓ 2 ஆர்டர் போட்டாரு.
எனக்கு 10 நாள் டைம் வேணுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவும் பேச முடியாது.
வேணாங்க, எனக்கு அளந்து கொடுங்க.
இப்போ அளக்க முடியாதுங்க. ஒரு 10 நாள் கழிச்சு நான் வந்து மறுபடியும் ஒரு சம்மன் போடுறேன், போட்டு உங்களுக்கு அளந்து தரேன். நானே வந்து அளந்து தரேன். 2 பெட்டிஷனு, ஒரே சர்வே நம்பரு, 2 ஜட்ஜ்மெண்ட்டு.
ரெண்டு அந்த சர்வே நம்பர் எடுங்க.
அதுக்கு தான் நான் கேட்டிருக்கேன்.
நீங்க அந்த சர்வே நம்பர் எடுங்க சார். ஏதாவது சர்வே நம்பர் இருக்கா சார்?
இது தேவையில்லாம் பாபு.
சர்வே நம்பர் இருக்கா சார்?
அன்னைக்கு வந்து நீங்க பேசுறது வேற, இப்போ வந்து நீங்க பேசுறது வேற.
பேசுறதுக்காக சொல்ல சார், இந்த உரிமையை நான் கொண்டாடுறேன்.
ஆமா,
இப்ப அவர் எப்படி கவர்மெண்ட் லேண்ட் இருக்கிறாரு? ஏன் இருக்கிறாரு?
ஏங்க நான் ஆடியோ சார்ட்ட பேசிட்டு சொல்றாங்கிறேன். ஜிபிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்றாங்கிறேன்.
இப்ப நான் இருக்கக்கூடாது, அவங்களும் இருக்கக்கூடாது. காலி பண்ண சொல்லுங்க. நம்ம நடுவர் ஸ்டேஷன்ல 2007 எழுதி கொடுக்குறாரு, நீதிமன்ற தீர்ப்பு கட்டுப்படுறேன்ட்டு. எத்தனை வருஷம் ஆகுது? எத்தனை முறையா போறாரு? அப்ப காலங்காலமா நாங்க வந்து இப்போ கோர்ட்லயே இதுலயே அலைஞ்சிட்டே இருக்கணுமா? சொல்லுங்க. இந்த நடுவர் ஸ்டேஷன்ல எழுதி கொடுத்தீங்க, அவர் கைப்பட நான் நீதிமன்றம் தீர்ப்பு கட்டுப்படுறேன்ட்டு. இது கீழமை நீதிமன்றத்திலே நடக்குதுங்க. கீழமை நீதிமன்றத்தில் 2 பேருக்கு செல்லாதுன்னு கொடுத்துருக்காங்க. வழக்கு நடக்கும் போதே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பட்டா கேன்சல் பண்றாங்க. ஒரு வழக்கு நடக்கும் பெட்டிஷன் பட்டாவை மாத்தலாமா? எப்படிங்க இது? எப்படிங்க ஆகுது?
பாபு, நான் இப்போ இருக்கிற நடப்பு நான் பேசின்னு இருக்கேன். சரியா?
ஐயா, நீங்க 2010 தரிசனம் சொன்னதால நான் பேசுறேன்.
10 நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் ஜிபி ஒப்பீனியன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
10 நாள் அவங்க ஸ்டே வாங்கினா நீங்க என்ன சொல்றீங்க அதுக்கு?
இப்படி நீங்க குறுக்கு
ஆமாங்க. ஆமாங்க, 10 நாள் டைம் கேட்டா அதுக்கு அதான் நடக்கும். 10 நாள் எதுங்க டைம்? நீங்க எனக்கு அளந்து கொடுங்க, அவ்வளவுதான். அளந்து கல்யாணம் பண்ண பொசிஷன் காட்டல.
உங்களுக்கு என்னங்க குறை?
இப்போ பண்ண முடியாதுங்க.
நான் பொசிஷன்ல வரக்கூடாதுன்னு என்னை கூப்பிட்டீங்க. பாபு, உங்களுக்கு பொசிஷன்ல அளந்து நாலு காமிச்சிருந்தான்னு சொன்னீங்க, அது காமிச்சிட்டு போங்க. நான் நிலத்தை வந்தோடனே நீங்க ஏன்பா நான் அளந்து விட்டு போனேன், ஏன்பா பிரச்சனை பண்ண கேளுங்க. என்ன
எங்க சைடுல எந்த பிரச்சனையும் வராதீங்க. எங்க
ஆளாளுக்கு பேசினா எப்படிதான் ஆவறது?
நீங்க வந்தீங்க, என்னை கூப்பிட்டீங்க, பாபு வேற யாரும் இருக்கக்கூடாது, உங்க நிலத்தை வந்து நீங்களும் வரக்கூடாது, அளந்து கல்லு போட்டா நீ பாத்துக்க, நீங்க வரவே கூடாது.
அதான் பாபு இப்பயும் சொல்றேன், ஒரு 10 நாள் டைம் கொடுங்க.
ஐயா, 10 நாள் எது வேணாலும் நடக்கலாம் ஐயா. இல்ல ஆர்டிஐ ஐயா வர சொல்லுங்க. காலகாலமா கோர்ட்டு கச்சேரிக்குதே வேலையா? இல்லை, நானும் வந்து நான் எனக்கு நானு கட்டுறேன். அப்போ லாண்ட்ற விரும்பல வந்து பண்ணுங்க, அப்போ பண்ணுங்க. ஏன்னா இது அரசு நிலம் தானே, அரசு நிலத்தை ஏன் விட்டு வச்சுக்கிறீங்க இத்தனால?
எப்படி நீங்க எப்படி பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அதுல?
யார் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்? பட்டா ட்ரான்ஸ்ஃபர் நான் ஆர்டர் வாங்கி தானே பண்ணிக்கிறேன்.
எப்படி பண்ணிருக்கீங்க?
ஆர்டர் வாங்கி பண்ணிருக்கீங்க.
நிலத்தை எப்படி ஏமாத்தி பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க?
யாரு ஏமாத்தி பண்ணது? எங்க அம்மா டெத் ஆன பிறகு மாறி இருக்கு.
அது எப்படி மாறிச்சு?
எங்க அம்மா டெத் ஆன வாரிசு நான் கொடுத்தேன். 2020 2020 2020.
எப்ப மாறிச்சு?
யாரும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்க? 1949 கொடுத்த land revenue department revenue board அவர் தான் எடுக்கணும். நில நிர்வாக ஆணையர் தான் இதுக்கு தரிசு பண்ண முடியும். கலெக்டர் வேற யாரும் பண்ண முடியாது. எப்படி பண்ணீங்க தரிசு? யார் அத்தாரிட்டி கொடுத்தாங்க உங்களுக்கு சொல்லுங்க. நீங்க கேள்வி கேட்கறீங்க கரெக்டா, நான் கேள்வி கேட்கறேன். நானு 73க்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த லேண்டுமே தரிசு பண்ணக்கூடாது. யாரு? மாவட்ட ஆட்சியர் யாருமே. நில நிர்வாக ஆணையர் கூப்பிட்டு தான் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எப்படி தரிசு பண்ணுவீங்க?
சரி, நான் உங்களுக்கு ஹிஸ்டரியெல்லாம் எடுத்து சொல்றேன்.
ஹிஸ்டரியில நீங்க எனக்கு அளந்து கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான்.
இல்லைங்க, இப்போ முடியாதுங்க.
முடியாதுன்னா நீங்க முடியாதுன்னா நான் விட முடியாதுங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. எல்லாம் மருந்து வாங்கி கொடுத்துருங்க, சேர்த்துறேன் நான். இங்கே சேர்த்துட்டு போயிடுறேன். 10 நாள் டைம், 10 நாள் லூப் கார்னர். உங்களுக்கு 10 நாள் சாதாரணங்க, அது லூப் கார்னர். என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய உரிமை கோரிக்கை. 3 தலைமுறையை செத்துருக்காங்க. ஒன்னும் இல்லாத ரெவன்யூ எந்த பேப்பருமே இல்லை. 6 ஏக்கரா 16 சென்ட் 84 வரைக்கும் எந்த சப்டிவிஷனுமே கிடையாது. எப்படி 69 எப்படி சப்டிவிஷன் பண்ணி 4 3 4 எழுதி கொடுத்துருப்பாரு எங்க தாத்தா? எப்படி அதெல்லாம் அநியாயம் இல்லை? 78 வந்து 6 ஏக்கரா 16 சென்ட் கேஸ் போறாரு. 84 டிஸ்போஸ், அது 85 இவர் செத்துட்டாரு, டிஸ்போஸ் ஆகுது அந்த கேஸ். எப்படி சப்டிவிஷன் ஆச்சு?
எனக்கு அளந்து கொடுத்துருப்பாங்க எல்லாம், நான் விட மாட்டேங்க. பாதுகாப்பு இவங்கிறாங்களே, அது பாதுகாப்பு தான் நீங்க கூப்பிட்டீங்க. எனக்கு அளந்து கொடுத்துருப்பாங்க. ரெக்கார்டு இப்போ 25ல இப்போ தரிசு கோர்ட் ஆர்டர் இருக்கும்போது எப்படி தரிசு பண்றீங்க? லோக்கல் எப்படி வட்ட இவர் பண்றாரு, விவோ என்னது பண்றாரு தரிசுன்ட்டு? யார் அதிகாரம் கொடுத்தாங்க? கோர்ட்டு குடிச்சா தரிசு பண்ணுங்கட்டு. இது லூப் கார்னர் இல்லையா? இது லூப் கார்னரா இல்லையா?
உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வேணா எடுத்து நான் சொல்கிறேன்.
இசில வேணா எனக்கு அளந்து கொடுத்துருப்பாங்க.
அளக்க முடியாதுங்க, 10 நாள் ஆகும்.
நீங்க அளக்க முடியாதுன்னா நீங்க எனக்கு வந்து ரிட்டர்னா வந்து இது அளக்க முடியாது இந்த காரணத்துக்கு எழுதி கொடுங்க.
எனக்கு 10 நாள் டைம் வேணும்.
நான் டைம் கொடுக்க முடியாது ஐயா, டைம் கொடுக்க முடியாது.
பண்ண முடியும்.
டைம் லூப் கார்னருங்க அது. எனக்கு எடுத்து கொடுங்க, அவ்வளவுதான். நீங்க பாதுகாப்பு இத்தனை அதிகாரிகளை கூப்பிடுறீங்களா? கூப்பிட்டீங்களா இல்லையா? எங்களுக்கு நாங்க வேலை வெட்டி இல்லாத இருக்கோம் நாங்க. எங்களுக்கு அளந்து கொடுத்துருப்பாங்க. இல்லை நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் என் மேல என்ன.